வணக்கம். விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டியை சேர்ந்த தென்னரசு, இவருக்கும் லாவண்யா என்கின்ற பெண்ணுக்கும் ஒரு மாதம் ஆகுது திருமணமாகி. தலைவன் தென்னரசு வந்து தண்ணி வண்டி போல இருக்கு, எந்த நேரமும் குடிச்சிக்கினே இருப்பான் போல இருக்கு. நானே பலமுறை காரணங்களை சொல்லியிருக்கேன், பெண் பார்க்கின்ற பொழுதும் பையனை பார்க்கின்ற பொழுதும் கொஞ்சம் அக்கம் பக்கம் விசாரிங்க. சரியான குடிகாரன், டெய்லி குடிச்சிட்டு வர்றான். குடிச்சிட்டு வந்தால் மனைவி கேட்க தானே செய்வா. அது கேட்டால் இவருக்கு பிடிக்காது. டெய்லி தகராறு, ஒரு மாசமா டெய்லி தகராறு. ஒவ்வொரு முறையும் வேலைக்கு எங்கே போயிட்டு வந்தாருன்னா நைட்டு வந்தாருன்னா குடியோடு தான் வருவார், குடி இல்லாமல் வரமாட்டார். அப்படி ஒரு முறை, அதாவது கடந்த 12ஆம் தேதி அதே மாதிரி குடியோடு வந்திருக்கார். குடிச்சிட்டு தள்ளாடி வந்திருக்கார். என்னய்யா நீ திருந்தவே மாட்டியா, எத்தனை முறையா சொல்றது கேட்கறது, ஒன்று சண்டை போடுறது, ஏன் அப்படி குடிச்சிட்டு வர அப்படின்னு கேட்டது தான் தலைவனுக்கு டென்ஷன் ஆகி போச்சு, சுயமரியாதை போயிடுச்சு இல்லை. உடனே என்ன பண்ணிருக்கான் தென்னரசு, அவங்க வீட்டில் ஏதோ ஏர்கன் வச்சிருப்பார் போல இருக்குது. ஏர்கன் எடுத்து சுற்றுவானா படுபாவி இந்த லாவண்யாவை. ஏர்கன் அப்படின்னாலுமே அது துப்பாக்கி மாதிரி தான் இருக்கும், ஆனால் அது சின்னதாக இருக்கும். அது சும்மா ப்ராக்டிஸ்க்காக பண்ணுறது. அது நீங்களும் நான் எல்லாரும் வாங்கி வச்சுக்கலாம். ஆனால் அதுவும் ஆபத்தானது தான். எடுத்து அடிச்சான் பாருங்க, மனைவி சுருண்டு கீழே விழுந்துட்டாங்க. மனைவி சுருண்டு கீழே விழுந்தோன்னா மருமக அது மாதிரி ஆயிட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு தென்னரசுடைய அம்மா ஓடி வராங்க. ஓடி வந்து என்னடாப்பா இப்படி பண்றேன்னா அம்மாவையும் போடுறான் பட்டுன்னு. அவ்வளோதான், என்ன பண்ணுவீங்க, ரெண்டு பேரும் கீழே விழுந்துட்டாங்க. இதை பக்கத்து வீட்டில் ஒருத்தர் கேட்டுங்கன்னா ஒரு சத்தமாகுது, டம் டம் சத்தம் கேட்குது அப்படின்னு சொல்லி அவங்க சொந்தக்காரர் ஒருத்தருக்கு போல இருக்கு, அவர் வழக்கறிஞர் போல இருக்கு. அவரு ஓடி அந்த உள்ள வந்து என்னடாப்பா ஏன்டா அப்படி பண்ற அப்படின்னா அவரையும் பார்த்து டம்முன்னு போட்டான். முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். தலைவன் போதையில் எங்கேயும் எங்கே போறதுன்னு தெரியல தலைவனால். அப்புறம் விஷயம் எப்படியும் போலீஸுக்கு போகும் இல்லையா, போலீஸுக்கு போனோம்னா போலீஸ் வருது. போலீஸ் வந்து இந்த 3 பேரையும் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணுது. இந்த நாதாரியை அரெஸ்ட் பண்ணி கூட்டின்னு போகுது. போன உடனே நம்ம மனைவி லாவண்யா சிகிச்சை பலனின்றி அரசு பொது மருத்துவமனையில் உயிரிழந்தார்.
அதன் பிறகு அந்த வக்கீல் இருந்தார்ல, பாவம், ஏதோ பாவம் தகராறு தடுத்து விடுறான்னு வந்தார் பாருங்க, அவர் ஆஸ்பத்திரி போய் அவரும் அவுட்டு. 2 பேர் போயிட்டாங்க. அந்த அம்மா கொஞ்சம் கொஞ்சம் சீரியஸாக இருக்காங்க. இது இரட்டை கொலை, தென்னரசு மேலே பதிவு பண்ணி தூக்கி உள்ள போட்டாங்க. எப்பவுமே ஒரு விஷயம் ஒரு இடத்துல நடக்குது, உங்க முன்னால் நடக்குது அப்படின்னா நம்மளால் அதை சரி பண்ண முடியும், ஏதாவது நிவர்த்தி பண்ண முடியும்னா போகணும், இல்லைன்னா போகக்கூடாது. ரோட்ல கும்பலா இருக்கிறாங்களா கண்டுக்காத போயிடுங்க, போயிட்டாதான் உங்களுக்கு நல்லது. சொல்லுவாங்க, ஐயோ பாதிக்கப்பட்டவங்க ஹெல்ப் பண்ணுங்க, நம்ம அதுதானங்க இருக்கிறோம், அடுத்தவங்களுக்கு உதவி பண்றது தானங்க, கொஞ்சம் காப்பாத்திட்டா உயிர் காப்பாத்திடுங்க, நம்ம போயிடுவோம். அங்க போய் காப்பாத்தி விட போனா நம்ம போயிடுவோம். அந்த மாதிரி தான் வக்கீல் போயிட்டார். எப்பவுமே சொல்றேன் கேளுங்க, நம்ம தகுதிக்கு மீறி அங்க உதவி செய்ய முடியாதுன்னா கண்ணை மூடின்னு போயிடணும். கூட்டமா நின்று வேடிக்கை பார்ப்பானுங்க, நம்ம ஆளுங்க உதவியே பண்ண மாட்டானுங்க. நம்ம ஏன் போய் உதவி பண்ணா? சைலண்டா போயிடணும். ஏன்னா நம்ம உதவி பண்ணோம்னா நமக்கு பல ஆபத்து வந்து சேரும். அதான் சொல்றேனே, நம்மளால் அந்த விஷயத்தை தடுத்து நிறுத்த முடியும், காப்பாற்ற முடியும்ன்ற ஒரு உணர்வு இருந்தால் மட்டும்தான் போகணும்னா போகக்கூடாது. அதே மாதிரி கணவன் வீட்டுக்கு வரும்போது குடிச்சிட்டு வந்தாலும் சரி, குடிக்காம வந்தாலும் சரி, வந்த உடனே பிரச்சனை பண்ணக்கூடாது. அமைதியாக கொஞ்ச நேரம் மூஞ்சி கை காலெல்லாம் கழுவி விட்டு வந்த பிற்பாடு நம்ம ஏதாவது பிரச்சனை பண்ணலாம், ஏதாவது சாப்பாடு பாடு கொடுத்து பிரச்சனை பண்ணலாம். ஆனால் வந்திருக்கிறது யாரு? உள்ள ஒரு குரங்கு ஏறின்னு இருக்குது, ஒரு மத யானை உள்ள ஏறி இருக்குது, சரக்கை போட்டு வந்திருக்கான், டாஸ்மாக் சரக்கு போட்டுட்டு வந்திருக்கான். நீங்கள் என்ன பண்ணணும்? பேசவே கூடாது. குடிச்சிட்டு வந்துக்கிறான்டா பாவி அப்படின்னு சொல்லிட்டு என்னங்க வாங்க, ஏன்னா திருந்தாரு ஜென்மம் இதுங்களை எப்படி திருத்தணுமோ அப்படிதான் திருத்தணும். டெய்லி சண்டை போட்டால் எவனும் திருந்த மாட்டான். கூப்பிட்டு வந்து வாங்க சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி சாப்பிட்டு தூங்க வச்சிடுங்க. நைட்டு பிரச்சனை இருக்காம இருக்கும். பொழுது விடிஞ்சா அந்த அரக்கன், அந்த மத யானை, குரங்கு எல்லாம் வெளியே போயிடும். அப்போ பேசுங்க புருஷங்கிட்ட, என்னங்க இந்த மாதிரி எங்க அம்மாலாம் இருக்கிறாங்க, இந்த மாதிரி பண்ணிட்டு வரீங்களாங்க, ராத்திரி ஆனா பொழுது விடிஞ்சு போனா நல்லபடியா போறீங்க, ராத்திரி ஆனா எப்படி வரீங்களாங்க, ஒரே பிரச்சனையா இருக்குங்க, அக்கம் பக்கம் கேவலமா இருக்கிறாங்க, ஏங்க நம்ம மரியாதையை நம்ம தானங்க காப்பாத்திக்கணும். அப்படி அன்பா நாய்க்குட்டி தடவி சொல்ற மாதிரி சொல்லணும். வந்தவனை குடிச்சிட்டு வந்துட்டியா, உனக்கு வேற வேலையே கிடையாது அப்படின்னு பேசுனீங்கன்னா சண்டை தான் வரும், அடிப்பான் வீட்டுக்காரன். ஏன்னா அவன்கிட்ட இன்னொரு உருவம் உள்ள இருக்குது.
புரியுதுங்களா? சில பேர் என்ன பண்ணுவான், குடிச்சிருந்தாலும் நிதானமாக இருப்பான், நிதானத்தில் இருந்தாலும் அடிப்பான். குடிச்சிட்டு அடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லுவாங்க, நினச்சிப்பாங்கன்னு அடின்னு அடிப்பான் வேணும். இந்த மாதிரிலாம் பல கேரக்டர்ஸ் இருக்குது குடிகாரனுடைய கேரக்டர்ஸ். அதனால வீட்டுக்காரன் குடிகாரன், அப்பன் குடிகாரன் தெரிஞ்சதுன்னா அவன் போக்கில் தான் போய் அவனை சரி பண்ணுமே தவிர நீங்கள் எதிரும் புதிரும் பண்ணீங்கன்னா நமக்கு தான் ஆபத்து. ஒன்றும் இல்லை, நம்ம வீட்டில் இருக்கிற காப்பாற்ற போயே இப்போ 2 பேர் இறந்து விட்டாங்க. இப்போ பொது இடத்துல போய் காப்பாற்ற போனால் நம்ம நிலைமை என்ன ஆகும்? அதனால் யோசிக்கணும். காணொலியை காட்கின்ற பார்க்கின்ற நண்பர்கள், சகோதரிகள், பெரியோர்கள், இந்த குடிகாரங்க கிட்ட ஒழுங்காக நீங்கள் ரொம்ப பக்குவமாக பழகிக்கணும், ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். இல்லை அப்படின்னா நமக்கு தான் ஆபத்து. ஏன்னா அவருக்கு ஒன்றும் தெரியாது. நீங்கள் அடிக்கிற அவர் செத்து போயிட்டாருன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு கூட போட்டுருவோம். ஸோ அணுகுமுறை தான் முக்கியம். நிதானமாக பேசி, பொறுமையாக பேசி, பொழுது விடிஞ்ச உடனே நறுக்கு நறுக்கு நறுக்குன்னு கேட்கணும். அது கூட அந்த வார்த்தைகள் சொல்கள் நேரடி அடிக்கூடாது, மறைமுகமாக நறுக்கு நறுக்குன்னு தாக்கணும். சோம்பேறி, நாதாரி, குடிகார நாயே அப்படிலாம் நீங்கள் வந்து பேசணும் அப்படின்னா நைஸாக பேசணும். இல்லைன்னா அந்த குடும்பம் விளங்காத போயிடும். பார்த்துக்குங்க, புருஷனை காப்பாற்ற வேண்டிய மனைவி கிட்டே தான் இருக்குது, வேற யாருக்கிட்டையும் இல்லை. நன்றி, வணக்கம்.